Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பாண்டவர்கள் போட்டியில் சூதாட்டத்தில் தோற்ற உடனே துரியோதனன் என்ன சொன்னான்னா, பாஞ்சாலியை பார்த்து என் தொடையில் வந்து உக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ அவ சொன்னான், என்னை பார்த்து உன் தொடையில் வந்து உக்கார சொல்கிறியா? இரு, உன் தொடையை பிளந்து அதில் வர்ற ரத்தத்தை என்னுடைய கூந்தலில் எண்ணெயாக தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நான் இந்த தலைமுடியை முடிவேன், அது வரைக்கும் தலைமுடியை கூட நான் முடிய மாட்டேன் அப்படின்னு சொன்னது என்ன பாஞ்சாலி சபதம். அதுக்கப்புறம் சாணக்கிய மன்னர்கள் வந்து விருந்தில் வந்து சாணக்கியரை எந்திரிச்சு போன்னு சொன்னாங்க. உடனே அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த நாட்டில் எங்களுடைய வம்சத்தை அழிக்கணும்னு நினச்ச உங்களுக்கு நாங்கள் ஜெயிச்சு காட்டி உங்களை துரத்துன அன்னைக்கு தான் நான் என்னுடைய குடுமியை முடிவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் எடுத்தார் சாணக்கியர். அது சாணக்கிய சபதம். அப்புறமா சிவகாமியோட சபதம் என்னன்னு தெரியுமா? பாரசீக மன்னர்கள் முன்னாடி சிவகாமியை நடனம் ஆட சொன்னாங்க. அப்போ அவ என்ன சொல்லிட்டா, இவங்க முன்னாடியெல்லாம் என்னால் நடனம் ஆட முடியாது, இந்த நகரத்தை விட்டு நான் நகலவே மாட்டேன், என்னுடைய காதலன் நரசிம்ம பல்லவன் வந்து இந்த நாட்டை அழித்து இந்த மன்னர்கள் இவங்களை அழித்ததுக்கப்புறமா தான் நான் வந்து இந்த நாட்டை விட்டு வெளியில் போவேனே தவிர அது வரைக்கும் இந்த நாட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னது சிவகாமியின் சபதம். இப்போ அண்ணாமலை, பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு சபதம் எடுத்திருக்கிறார். என்ன சபதம்னா, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவிக்கு, இரண்டாவது வருடம் படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தது. இதை வந்து அவர் கொதிச்சு போயிட்டு ஒரு சபதம் எடுத்திருக்கிறார். நானும் இந்த திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் காலில் காலணி அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதோட இன்னொரு எக்ஸ்ட்ரா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சாட்டை எடுத்து தன்னை தானே அடிச்சுக்கிட்டார். அது வந்து கொசுறு. மெயின் வந்து காலில் செருப்பு போட மாட்டேன் திமுக ஆட்சி ஒழிகிற வரைக்கும் அப்படின்னு சொன்னது அண்ணாமலையோட சபதம். ஆனால் அவருக்கு ஒன்றும் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழக மக்கள் வந்து நியாயம், தர்மம், ஆன்மீகம் அந்த மாதிரியெல்லாம் நினச்ச நாளெல்லாம் கடந்து போச்சு. 1967இல் என்றைக்கு திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததோ அன்னைக்கு மக்கள் வந்து அதை நியாய தர்மங்களை மறந்து போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால் இவங்களுக்கெல்லாம் என்ன தேவைன்னா நியாயமோ தர்மமோ ஊழலோ அதெல்லாம் இவங்களுக்கு தேவையில்லை. இன்றைக்கி கொடுக்குற இலவசம்தான் இவங்களுக்கு முக்கியமாக போச்சு. நாளைக்கு கிடைக்கக்கூடிய பலாப்பழத்தை விட இன்றைக்கி கிடைக்கக்கூடிய கலாக்காய் வந்து இவங்களுக்கு உடனடியான ஒரு சந்தோஷம். அதனால் அண்ணாமலை கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாருன்னு தான் நமக்கு இன்னும் தோணுது. இவ்வளோ தமிழக மக்களை புரிஞ்சிருக்கலை அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. இருந்தாலும் நாளாவட்டத்தில், அதாவது மக்கள் மனதில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது. அதனால் அவர் தப்பான ஒரு கணிப்பில் சொல்லியிருக்கிறாரோ, அவசரப்பட்டுட்டாரோன்னு ஒரு எண்ணம் இருந்தாலும் கூட திமுக மேல் இருக்கிற வெறுப்பில் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வருங்கிறத பூரணமாக நாங்கள் நம்புகிறோம், நான் நம்புகிறேன். அதனால் நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.